சில பேர் என்ன தான் இட்லி மாவு அரைச்சி இட்லி வார்த்தாலும் இட்லி கல் மாதிரி தான் இருக்கும். இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்கிறதுக்கு இந்த டிப்பெல்லாம் வந்து நீங்கள் மாவு அரைக்கும் போது ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் நாலு கப் அளவுக்கு அரிசி, ஒரு கப் அளவு உளுந்து தான் ரேஷியோ, கரெக்டான ரேஷியோ. பச்சரிசி சேர்க்குறீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்து ஒரு டம்ளர் அளவு உளுந்து சேர்க்கணும். ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வாசமாகவும் இருக்கும். தோசை வாக்கும் போது நல்லா செவந்தும் இருக்கும். உளுந்து வெள்ளை உளுந்து ஊற வைக்கிறீங்கன்னா அதை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைங்க. கருப்பு உளுந்துனா நீங்கள் வந்து மதியம் ஒரு ஒன் ஓ கிளாக் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக் நீங்கள் அரைக்கும் போது கரெக்டாக இருக்கும். ஸோ மறுநாள் வந்து இட்லி வாக்கிறதுக்கு இது எல்லாமே மேக்ஸிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறணும். ஊறினதுக்கப்புறமா உளுந்து ஃபர்ஸ்ட் எடுத்து சேர்க்கும் போது நீங்கள் ஒரே அடியாக தண்ணி எடுத்து ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளித்து தான் வந்து நீங்கள் உளுந்து மாவு அரைக்கணும். ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்து நல்லா வந்து அரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து அரைக்கும் போது நல்ல மாவு பொங்கி வரும். உளுந்து மாவும் நிறைய காணும். இட்லிக்கு உளுந்து வந்து எப்போதுமே நல்ல குவாலிட்டியான உளுந்தாக பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா பொங்கி வரும். இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து ஓரளவுக்கு வந்து அரைஞ்சிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா பூ மாதிரி வரணும். ஸோ கைகளில் எடுத்து பார்க்கும்போது நல்ல மாவு மாதிரி இருக்கணும். ஊதும் போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா பூ மாதிரி இருக்கும் அந்த மாவு. ஸோ அதுதான் கரெக்டான பக்குவம். நீங்கள் அதிகமாக தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா உளுந்து வந்து நீர்த்து போன மாதிரி ஆகிடும் அந்த மாவு. ரொம்ப நேரம் அரைக்க விட்டிங்கன்னாலும் உளுந்து மாவு நீர்த்து போயிடும். ஸோ கரெக்டாக பார்த்து நீங்கள் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அரிசி சேர்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே தண்ணி சேர்க்கக்கூடாது. இது கூடயே வெந்தயத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். சில பேர் வெந்தயத்தை தனியாக கூட அரைப்பாங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். நான் ஆனால் அரிசி கூடயே சேர்த்து தான் அரைப்பேன். இது எல்லாமே அரைச்சதுக்கப்புறமா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நைட் ஃபுல்லாக வந்து ஃபர்மெண்ட் ஆக விட்டுருங்க. மார்னிங் நல்லா பொங்கி வந்திருக்கும். அரிசி வெந்தயம் மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் தான் எடுத்து வச்சுருக்கணும். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். காலையில் நான் இட்லி வைக்கிறதுக்கு மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டேன். சில பேர் வந்து மாவில் நைட்டே வந்து வந்து உப்பு வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. சில பேர் உப்பு போடாமல் இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா சீக்கிரம் புளிச்சு போகாது. ஸோ நம்ம தேவைங்கக்குள்ளே மாவு எடுத்து அதில் உப்பு மிக்ஸ் பண்ணி நம்ம இட்லி வாத்துக்கலாம். இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இன்னும் நீங்கள் ஒயிட்டாக இன்னும் நல்லா சாஃப்டாக வரணும்னு நினச்சிக்கினா நீங்கள் இட்லி அரிசி கூட நீங்கள் அவலும் கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஜவ்வரிசி ஊற வச்சு அரைக்கும் போதும் இட்லி நல்லா சாஃப்டாகவும் வரும். அண்ட் மாவு கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து வாக்கும் போது இன்னும் நல்லா சாஃப்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். ஸோ இட்லிக்கு மாவு அரைக்கும் போது மோட்டர் அதிகமாக ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுனாலும் இட்லி கல் மாதிரி தான் வரும். அந்த டைமிங்கில் நீங்கள் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் சேர்க்கும் போது கொஞ்சம் சில்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஹீட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி இட்லி மாவு அரைங்க, இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அண்ட் இட்லி மாவு அரைக்கும் போது வேறு என்ன டிப்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you, bye.